வந்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு வாக்கு சேகரிப்பு இயக்கத்தை நாம நடத்தி இருக்கிறோம். அன்னை மீனாட்சியின் அருள் வேண்டும் என்பதற்காக மீனாட்சி அம்மனை வணங்கி நாம் இதை செய்திருக்கிறோம். திருமலை நாயக்கர் மதுரை ஆண்ட போது ஒரு கதை ஒன்று இருக்கு. அந்த கதை எனக்கு இன்னைக்கு நினைவுக்கு வந்தது. நாயக்கர்களுடைய ஆட்சி கர்நாடகா ஆந்திரா வரைக்கும் போயிடுச்சான், செஞ்சி கோட்டை வரைக்கும். மதுரையை தலைநகரமாக வச்சு நாயக்கர்னால ஆட்சி செய்ய முடியல திருமலை நாயக்கரால். ஏன்னா மத்திய பகுதியில தலைநகரம் இருக்கணும், அப்பதான் சுலபமா இருக்கும். அதனால திருமலை நாயக்கர் என்ன நினைச்சாராம், மதுரையை விட திருச்சியில மையமா வச்சு தலைநகரா வச்சு ஆட்சி புரிந்தா ரொம்ப வசதியா இருக்கும்னு நினைச்சு தலைநகரை மாத்தி இங்க இருந்து திருச்சிக்கு குடிபுகர்ந்து போனார். அங்கே போய் ஒரு மாதம் கூட ஆகல, கனவுல மீனாட்சி வந்தாளாம், குழந்தை வடிவத்துல, சிறுமி வடிவத்துல. நாளைக்கு காலையிலே நீ மதுரைக்கு போயிடணும், திருச்சிக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை, நான் இருக்கிற இடத்துல தான் நீ இருக்கணும் நாய்க்கிறையா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மறைந்துட்டாளாம். மறுநாளே பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு திருமலை நாயக்கர் மதுரைக்கு திரும்ப வந்துட்டாராம்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
அது மாதிரி நான் கூட நீங்க திருச்சியில தான் போட்டியிடுங்கன்னு கட்சியில முதல்ல என்னை சொன்னாங்க. நானும் சரின்னு சொன்னேன்.
ஓட்டு
மதுரை வேணா திருச்சியில இருங்கன்னு சொன்னாங்க. மீனாட்சி யார் கனவுல வந்து சொன்னாலும் தெரியல, திருச்சியை காலி பண்ணி உடனே மதுரைக்கு போ என்று சொன்னதால நானும் இங்க வந்திருக்கிறேன்.
பர்மிஷன் அப்ளை பண்ணியிருக்கேனே. அப்ளை பண்ணியாச்சு.
அதனால நாம் போட்டியிடுறதே மீனாட்சியினுடைய கட்டளை ஆணை என்று நினைத்துக் கொண்டுதான் நாம் போட்டியிடுகிறோம்.
இப்போ தானே ஒரு ஒரு 2 மணி நேரம் ஆகுதுண்ணே. ஆமாண்ணே, ஆமாண்ணே.
அதுதான் இன்னைக்கு மீனாட்சி கோவில் வாசலிலிருந்து நமது பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறோம்.
விளாங்குடிண்ணே. விளாங்குடியிலேருந்து அப்படின்னா நம்ம விளாங்குடி மெயின்லேருந்து உள்ளே போயிட்டு நம்ம வீடு போயிட்டு திரும்பி வந்துட்டு அப்படியே சொக்கநாதபுரம் சாந்தி தளத்தில் வெளியேறுற மாதிரி.
மதுரை மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதாங்க. மாறி மாறி 70 வருடம் 60 வருடமா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாறி மாறி வாய்ப்பு கொடுத்த இந்த மதுரை மக்கள், மாறி மாறி இரண்டு கொடுமைகளையும் அனுபவித்த இந்த மதுரை மக்கள் இந்த முறை ஒரே ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்பதுதான் மக்கள் சார்பாக நான் இங்கே வைக்கிற கோரிக்கையா இருக்கு.
ஆமாண்ணே, அந்த மாதிரிண்ணே. இதில் நோன்பு திறப்பாங்க, நோன்பு திறப்பாங்க, முஸ்லீம் நோன்பு திறப்பாங்கல்ல, அது வந்து இடையில விளாங்குடி. அந்த இடம் மட்டும் நான் சொல்கிறேண்ணே.
தமிழ்நாட்டில் ஒரு பழக்கம் இருக்குங்க. கொஞ்ச நாளைக்கு திமுக ஆட்சியில் இருக்கும்.
இல்லைண்ணே, அப்ளை பண்ணியிருக்கு, வந்துடும்.
அவன் பண்ற பாட்டை பார்த்து, அவன் பண்ற கொடுமையெல்லாம் பார்த்து, ஐயோ ஒரு பேய் ஆட்சி நடக்குது, பேய்த்தனமான ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னு 5 வருஷம் கழிச்சு அந்த ஆட்சிக்கு மாத்தி ஓட்டு போடுவான். பேயிலிருந்து மாத்தி பிசாசுக்கு ஓட்டு போட்டு 5 வருஷம் பிசாசு ஆட்சி நடக்கும். அப்புறம் அண்ணா திமுக ஆட்சி வரும். ஆனா இதுக்கு திமுகவே பரவாயில்லடான்னு சொல்லி மறுபடியும் திமுக ஓட்டு போடுவான். இப்படி மாறி மாறி பேய்க்கு போடுறான், பிசாசுக்கு போடுறான், தெய்வத்துக்கு போடுங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுங்க என்றுதான் நாங்கள் கேட்டோம். பார்த்தாச்சுல, 60 வருஷம் பார்த்தாச்சுல, 1967ல இருந்து பார்த்தாச்சுல, திமுக ஆட்சி எப்படி இருக்கும்னு தெரியும்ல, அண்ணா திமுக ஆட்சி எப்படி இருக்கும்னு தெரியும்ல. இப்போ ஐயா நரேந்திர மோடி ஆட்சி எப்படி இருக்கும்னு தெரிந்து கொள்வதற்கு தமிழகத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு இந்த மதுரையில உருவாகி இருக்கிறது. அதை மதுரை மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றுதான் நாங்கள் ஒவ்வொரு வாக்காளரையும் கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கொள்வோம். இது ஏதோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய நலன்களுக்காக இல்லை, மதுரை மக்களின் நலன்களுக்காக இங்கே பிஜேபி ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறோம்.
நான் திமுகவுக்கு ஒரு சவால் விட்டு சொல்றேன். காங்கிரஸ் கட்சி தன்னை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் இங்க இருக்கிறார். அவர் என்ன சொல்வார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்வார். எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்த போல இது அண்ணாவின் ஆட்சி, நாங்கள் ஆட்சி அமைத்தால் அண்ணா ஆட்சி அமைப்போம்னு சொல்வார். ஸ்டாலினுக்கு தெம்பு இருந்தா நாங்கள் கலைஞர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி பாருங்க. கலைஞர் ஆட்சின்னு சொன்னா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டான்றதுனால தான் இது திராவிட மாடல் ஆட்சின்னு நீங்க பேசுறாங்க. சொல்லி பாருங்க, இது கலைஞர் ஆட்சின்னு. அடுத்த நிமிஷம் மக்கள் உங்களை கைவிட்டுருவான். கட்சியை மாத்தி ஓட்டு போட்டு வேற கட்சியை தேர்ந்தெடுத்துருவான். கலைஞர் ஆட்சினால கதை முடிஞ்சது. அப்படி சொல்ல முடியாத காரணத்தினாலதான் திராவிட மாடல் திராவிட மாடல்னு திராவிட போர்வைக்குள்ள தலையை புகுத்தி மறைத்துக் கொள்கிறார் தன்னை. இதையெல்லாம் மக்களுக்கு சொல்லத்தான் நாங்க வந்திருக்கோம். கழித்து சு வெங்கடேசன் இங்கே மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு வந்திருக்கார். மக்களை சந்தித்து வாக்கு கேட்பதற்கு இவர் என்ன செஞ்சாரு? 5 வருஷம் நான் பாராளுமன்றத்தில் போய் போராடினேன்னு சொல்றாரு. போராடுறதுக்கு எங்க பாராளுமன்றத்துக்கு போகணும்? மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்தே போராடலாம், ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்தே போராடலாம். பாராளுமன்றம் போராடுற இடம் இல்லை வெங்கடேசன். மக்கள் கோரிக்கைகளை கேட்டு கொண்டு வந்து கொட்டுகிற இடம் பாராளுமன்றம். அது போராடுற இடம் இல்லை. அங்க போய் ஏன் போராடணும்? உங்களால செய்ய முடியலன்னா ஒதுங்கிக்கங்க. பிஜேபி எம்பி வந்து அதை செய்து தருவார் என்று மக்களுக்கு சொல்லத்தான் நாங்கள் இங்க வந்திருக்கோம். மத்தியில நரேந்திர மோடி 400 சீட்டுல வெற்றி பெற்று ஆட்சியில் இருக்கும் போது மதுரையினுடைய எம்பியும் பிஜேபி எம்பியாக இருப்பார் என்பதை நாம் மக்களுக்கு சொல்வதற்காகத்தான் இங்க வந்திருக்கிறோம். அப்பதான் மதுரைக்கு வேண்டியது நடக்கும், அப்பதான் மதுரைக்கு நல்லது நடக்கும். இவங்க அங்கே போய் டெல்லியில போய் என்ன செய்ய போறாங்க? வெளிநடப்பு பண்ண போறாங்க, பாராளுமன்றத்துல காட்டு கூச்சல் போட போறாங்க, கேன்டீன்ல போய் போண்டா வடை சாப்பிட போறாங்க. அதுக்கு தான் இங்கேயே இருக்க கௌரி ஹோட்டல் இருக்கு, இந்த போண்டா இங்கேயே சாப்பிடலாம். அதிமுக ஒரு வேட்பாளர் நிறுத்திருக்காங்க, டாக்டர் சரவணன். அவர் பேரே பத்திரிகையில போடுறார், சர்வ கட்சி சரவணன் போடுறாங்க. அவர் எந்த கட்சியில இருக்காருன்னு அவருக்கே பல சமயம் மறந்து போகுதுன்னு சொல்றாங்க. நான் அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், இந்த தேர்தல் முடிகிற வரைக்குமாவது அவர் உங்க கட்சியில பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேர்தல் முடிகிறதுக்குள்ளே வேற கட்சிக்கு போயிடுவார். அவர் பேசிக்கொண்டிருக்கும் மேடையிலே கட்சி மாறுகிற வல்லமை வாய்ந்த தலைவர் டாக்டர் சரவணன் தான். ஆனா அவர்கிட்ட ஒரு வசதி இருக்கு, அவர் ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அனைத்து கட்சி கூட்டம் நடத்திடலாம், கலெக்டர் தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் நடத்திடலாம் என்கிற அளவுக்கு அத்தனை கட்சியும் பார்த்துட்டார். எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? இவர் நமக்கான ஒரு அரசியல் தலைவராக இருப்பார் என்று எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க? அதனால இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஐயா நரேந்திர மோடியின் பெயரை சுமந்து கொண்டு இங்கே வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த 20 நாட்கள் வீடு வீடாக வீதி வீதியாக வந்து தாமரைக்கு வாக்கு கேட்க இருக்கிறார்கள். நாம் தாமரை சின்னத்தில் வாக்களிக்கணும். ஐயா நரேந்திர மோடி பிரதமர் ஆவதற்காக நாம் வாக்களிக்கணும். நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல், இது உள்ளாட்சி தேர்தல் இல்லை, சட்டமன்ற தேர்தல் இல்லை, யார் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் கவுன்சிலர் என்கிறதுக்கான தேர்தல் இல்லை, இது யார் பிரதமர் என்பதை தீர்மானிக்கிற தேர்தல்.
அந்த தேர்தலில் மோடி தான் பிரதமர் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும். அப்படி மோடி பிரதமராக வரும்போது இந்த பொற்றாமரை நகரில் பாரதிய ஜனதா கட்சியின் நற்றாமரையும் மலர்ந்து இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டெல்லிக்கு போக வேண்டும். அதற்காக நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களிக்கும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம்.